இன்று வாழ்வுதரும் வார்த்தையாகிய திருப்பாடல் இருபத்தி ஏழு ஐந்து. கேடு வரும் நாளில் அவர் என்னை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பார், தம் கூடாரத்திற்குள்ளே என்னை ஒளித்து வைப்பார், குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார். ஆம் சகோதர சகோதரிகளே, நம்ம ஆண்டவர் நம்மளை துன்பம் வரும்போது நம்மளை மறைத்து வைக்கிறார். பிரச்சனைகள் வரும்போது நம்மளை ஒளித்து வைக்கிறார். நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரும்போது, மனக்கவலை வரும்போது கூட அவருடைய துணி குன்றுக்குள்ளையை பாதுகாப்பாய் வைக்கிறார். ஏனென்றால் தாவீது சொல்லுகிறார், நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன் என்று சொல்லி. நான் ஆண்டவரின் ஒரு விண்ணப்பம் செய்து அதை நான் நாடும்போது அவருடைய நான் அழகை காண வேண்டும், அவர் திருமுகத்தை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆண்டவரிடம் அந்த விண்ணப்பம் செய்தார். அப்போதுதான் அந்த வார்த்தையை சொல்லுகிறார், நான் அவரை உற்று நோக்கும்போது, அவரோடு நான் இருக்கும்போது அவர் என்னை பாதுகாப்பாய் வைக்கிறார். அவர் சிறகுக்குள்ளே என்னை மூடி மறைத்து வைக்கிறார். அவர் முக ஒளியை என் மேல் வீச செய்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி, தன் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் என் ஆண்டவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்ற அந்த வார்த்தைகளை சொல்றார். நம்மளுக்கு எதிராக எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம். தாய் தந்தையர்களை நம்மளை மறக்கலாம், உற்றார் உறவினர்கள் கூட நம்மளை கைவிட்டு விடலாம். ஆனால் நம்ம ஆண்டவர் ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன் என்று வார்த்தையாக சொல்லுகிறார். ஆண்டவர் என்றென்றைக்கும் நம்மளை கைவிடாத தேவனாக அவர் நம்மளுக்கு கற்பாறையும் கோட்டையும் அரணுமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்ம ஆண்டவர். வழியும் உண்மையும் வாழ்வுமாக இருக்கிற தேவனாக இருக்கிறார் நம்மளுக்கு. நம்ம ஆண்டவரை நம்ம உற்று நோக்குவோம், அவருடைய வார்த்தையை தியானிப்போம். நம்ம மன்றாடும் போது அவர் நம்ம குரலை கேட்கிறவராக இருக்கிறார். அவர் நம்மளுடைய முகத்தை அவர் அவர் முகத்தை நம்ம நாடும்போது அவர் பிரகாச ஒளியை நம்ம மேலே வீச செய்கிறார். மா நம்ம முகம் சோர்ந்து போகிற நேரத்தில் கூட அவர் பிரகாச ஒளியை நம்மளுக்கு வீச செய்து அவர் நம்மளோடு இருக்கிறார். அவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? அவரே என் உயிருக்கு அடைக்கலமாக இருக்கிறார் என்று சொல்லி தாவீது பாடுகிறார். நம்மளுக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாக இருக்கிற தேவனை நம்மை உற்று நோக்கி அவரை பார்ப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். ஏனென்றால் ஆண்டவர் நம்மளுக்கு எப்போதும் வழித்துணையாக இருக்கிறார். அவரை நம்ம போற்றி புகழுவோம். புகழ்றதுக்கே நம்ம அவரை படைத்திருக்கிறார். அவரை நம்ம ஆராதிக்கிறதுக்கு நம்மளை படைத்திருக்கிறார். தாவீது எத்தனையோ இக்கட்டு சோதனைகள் இருக்கும்போதும் ஆண்டவரை புகழ்ந்து போற்றி பாடி துதித்ததுனால தான் அந்த தாவீது ஒரு அரசராக அவரை ஏற்படுத்தி வைத்தார். அவருக்கு எவ்வளோ துன்ப பிரச்சனைகள் இருந்தது. அந்த துன்ப பிரச்சனைகள் இருக்கும்போதும் அவர் ஆண்டவரை போற்றுறதை கைவிடவில்லை. சிங்கம் போல கரடி போல அவருக்கு எதிர்ப்பு வந்தாலும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்தார். நாமளும் நம்மளுடைய பிரச்சனைகள் வரும்போதும் ஆண்டவரை துதிப்போம், போற்றுவோம், அவரை ஆராதிப்போம். அவரை மகிமைப்படுத்தும் போது ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார் என்று நம்மளை தாழ்ந்து போக விட மாட்டார். ஒருபோதும் அவர் நம்மளை தாழ்ந்து போக விட மாட்டார். அப்படிதான் அந்த தாவீதை ஆடு மேய்த்து கொண்டு இருந்த அந்த தாவீதை அரசராக மாற்றினார். ஆடு மேய்த்து கொண்டு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து திருப்பாடல் நூற்றி ஐம்பது திருப்பாடலையும் அவர் பாடி துதித்ததுனாலே அவர் அரச அவையில் அவர் அரசராக ஏற்படுத்தினார் ஆண்டவர் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படியாப்பட்ட தேவன் தான் நம்ம தேவன். நம்மளை திக்கற்றவர்களாக ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆண்டவருடைய பிள்ளைகள் இதோ ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகள் மற்றவருடைய கையேந்த விட மாட்டார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்ம ஆண்டவர். அந்த ஆண்டவரை போற்றுவோம், அவரை புகழுவோம், அனுதினமும் அவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். அந்த வார்த்தைகளை எடுத்து படிப்போம். ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்து படித்து தியானித்து சிந்தித்து ஆண்டவரோடு உறவாடுவோம். அவர் நம்மளை ஆண்டவர் உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார் என்ற மனநிலையோடு ஆண்டவரோட ஒப்பு கொடுப்போம்.